அப்படியானால் தனி மனித சுதந்திரம் என்ன இருக்கிறது? 75 ஆண்டு காலமாக இருக்கிற சுதந்திரத்தை இந்த பாராளுமன்றத்திலே பறித்து விட்டார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்புகிற கேள்விக்கு எழுப்புகிற எந்த கோரிக்கையும் பரிசீலிக்காத ஒரு ஆட்சியாகத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கிறது. ஒரு நாடாளுமன்றத்தையே ஒரு அராஜக மன்றமாக மாற்றி இருக்கிற அந்த ஆட்சியிலே தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு இவர்களெல்லாம் பணியாற்றி இருக்கிறார்கள். மீண்டும் நாங்கள் இங்கே போட்டியிட வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களோடு பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்துவிட்டால் அநேகமாக இந்தியா சந்திக்கிற ஒரு கடைசி தேர்தலாகத்தான் இது இருக்கும். இப்போதே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த கோஷத்தை எழுப்புகிறார்கள். அந்த நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு உள்ளே முதன் முதலாக சென்று அது எவ்வளவு தரங்கெட்ட முறையிலே கட்டப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை முதலிலே வெளியிட்டவர் அவர்தான். நமக்கு கடிதங்கள் வருகிறது. இப்போது இருக்கிற விதிப்படி அந்த கடிதத்தை யாரும் பிரித்து பார்த்தால், பிரித்து படித்தால் அது சட்டப்படி தவறு. காவல்துறையோ தபால் தந்தித்துறையோ அதை பிரித்து படிக்கக்கூடாது. இதுதான் இந்த சட்டம். இன்றைக்கு போஸ்டல் ஆக்டை திருத்திருக்கிறார் எப்படி என்று சொன்னால், அரசு விரும்பினால் யாருடைய கடிதத்தை வேண்டுமானாலும் பிரித்து படிக்கலாம், யாருடைய கடிதத்தை வேண்டுமானாலும் அவர்கள் நகல் எடுத்துக் கொள்ளலாம். அப்படியானால் தனி மனித சுதந்திரம் என்ன இருக்கிறது? 75 ஆண்டு காலமாக இருக்கிற சுதந்திரத்தை இந்த பாராளுமன்றத்திலே பறித்து விட்டார்கள். அதே போல தொலைபேசி இருக்கிறது. ஒரு தொலைபேசியில் நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அதை ஒட்டு கேட்பது சட்டப்படி குற்றம். ஆனால் இன்றைக்கு அரசாங்க சட்டத்தை திருத்தி விட்டார், டெலிகிராஃப் ஆக்டை திருத்தி விட்டார்கள். அரசு விரும்பினால் யாருடைய தொலைபேசியும் ஒட்டு கேட்க முடியும், யாருடைய தொலைபேசியும் நகல் எடுக்க முடியும், அதை பதிவு செய்து கொள்ள முடியும் என்று சொன்னால் யாரு எதை பேசுறது? அடுத்தவன் ஒட்டு கேட்பானா? நம்ம எப்படி தனியா கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கன்னு வைங்க, மூணாவது ஒரு ஆள் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா எப்படி பேச முடியும்? எப்படி அது அவருடைய தனி மனித உரிமை இருக்கும்? இப்படியான சட்டங்களை எல்லாம் பறித்து விட்டிருக்கிற ஆட்சியாகத்தான் இன்றைக்கு இந்த மோடி ஆட்சி இருக்கிறது. ஆகவே நாடாளுமன்றத்தில் 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இருந்து சென்றிருக்கிற 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்தியா முழுவதிலும் வந்து வந்திருக்கிற மதசார்பற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து நடத்திய ஒரு மகத்தான போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அறுதி பெரும்பான்மை இருக்கிறது என்கிற ஒரே காரணத்தை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்புகிற கேள்விக்கு எழுப்புகிற எந்த கோரிக்கையும் பரிசீலிக்காத ஒரு ஆட்சியாகத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கிறது. நரேந்திர மோடி பாராளுமன்றத்துக்கு வரமாட்டார், வந்தால் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டார், எதிர்கட்சிகளுடைய உரைகளை கேட்க மாட்டார். இப்படி ஒரு பாராளுமன்றத்தை நாம் இதற்கு முன்னால் என்றைக்குமே பார்த்தது கிடையாது.
எனவே அப்படிப்பட்ட ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை செய்கிற ஒரு நாடாளுமன்றத்தையே ஒரு அராஜக மன்றமாக மாற்றி இருக்கிற அந்த ஆட்சியிலே தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு இவர்களெல்லாம் பணியாற்றி இருக்கிறார்கள். அதில் முத்திரை பதிக்கக்கூடிய பணியை தோழர் வெங்கடேசன் அவர்கள் ஆற்றியிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சிக்குரியது, பெருமைக்குரியது. மதுரையிலே இருக்கிற மக்களுடைய நம்முடைய தளபதி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். வாங்க சார். எனவே அப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் இரவு பகலாக உழைத்து இந்த பணிகளை குடும்பத்தின் அவருடைய பணி ஏதோ ஒட்டுமொத்தமான பணி என்பதல்ல. மாற்றுத்திறனாளிக்கு அவர் ஆற்றியிருக்கிற பணி, வங்கி கடன் பிரச்சனை அவர் ஆற்றியிருக்கிற பணி, மதுரை மாநகரத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர் ஆற்றியிருக்கிற பணி, இந்த பணிகளையெல்லாம் சீர்தூக்கி பார்த்தால் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு பலனை தருகிற முறையிலே அவர் பணி அமைந்திருக்கிறது என்பதுதான். ஏதோ இந்தியாவுக்காக குரல் எழுப்பினார் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்காக மட்டும் குரல் எழுப்பினார் என்பது மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற மதுரையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவருடைய உணர்வுகளையும் கூட புரிந்து கொண்டு அவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றுகிற நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே மீண்டும் நாங்கள் இங்கே போட்டியிட வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களோடு பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக மதுரை நாடாளுமன்ற தொகுதி எங்களுக்கு கிடைக்கும் என்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறது. தமிழகத்திலே கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியிலே தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தோல்வி அடைந்தது. நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுவதைப் போல இந்த முறை 40 தொகுதிகளிலேயும் நாம் தான் வெற்றி பெறுகிறோம் என்கிற அந்த மகத்தான சூழ்நிலை என்பது நிச்சயமாக ஏற்படும். அதிமுக பாஜக என்ன நிலைமை ஏற்பட்டாலும் சரி, அவர்கள் இன்றைக்கு பிரிந்திருக்கிறார்கள். பிரிந்து விட்டதாக சொன்னாலும் கூட பாஜகவுடைய அடிப்படை கொள்கையில் இருந்து அவர்கள் மாறி இருக்கிறாரா என்பதுதான் கேள்வி. நாளைக்கு நாடாளுமன்றத்திலே அவர்கள் தேர்தலுக்கு பிறகு அவர்கள் என்ன நிலை எடுப்பார்கள் என்பதெல்லாம் பெரிய கேள்விக்குரிய விஷயம்தான். ஏறக்குறைய இந்த 5 ஆண்டு காலம் பாஜகவுடைய எல்லா விதமான நடவடிக்கைகளும் துணை போயிருக்கிற அதிமுகவை வீழ்த்துகிற கடமை நமக்கு முன்னால் இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்துவிட்டால் அநேகமாக இந்தியா சந்திக்கிற ஒரு கடைசி தேர்தலாகத்தான் இது இருக்கும். இப்போதே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த கோஷத்தை எழுப்புகிறார்கள்.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால் சட்டமன்றத்திலே அதை எதிர்த்து நிராகரிக்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்பட இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாமே அந்த திட்டத்தை எதிர்த்து இன்றைக்கு நாம் போராட வேண்டும் என்று நாம் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் வேண்டாம் என்கிறோம் என்று சொன்னால், ஒரு மாநிலத்திலே ஏதாவது ஆட்சி கவிழும் என்று சொன்னால், மத்தியிலே ஏதாவது காரணத்தினாலே ஒரு ஆட்சி கவிழ்ந்து போகிறது என்று சொன்னால், அந்த காலம் அது முடிகிற மீதம் இருக்கிற காலத்துக்கெல்லாம் அங்கே தேர்தலே வராது, குடியரசுத் தலைவருடைய ஆட்சிதான் வரும் என்று சொன்னால் அது ஜனநாயகத்தையே கேவலப்படுத்துவதாக அமைந்துவிடும் என்றுதான் நாம் பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு தொகுதி மறுவரை என்று பேசுகிறார்கள். நாடாளுமன்ற கட்டிடத்தை புதிதாக கட்டியிருக்கிறார்கள். நான் கூட பத்திரிகையிலே அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தை பார்த்தோம், நம்முடைய தொலைக்காட்சியிலே பார்த்தோம். எல்லாரும் அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தை விவாதித்துக் கொண்டிருக்கிற போது அருமை தோழர் வெங்கடேசன் அவர்கள் தான் அந்த நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே முதன் முதலாக சென்று அது எவ்வளவு தரங்கெட்ட முறையிலே கட்டப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை முதலிலே வெளியிட்டவர் அவர்தான். அதனால்தான் இப்போது மழை காலத்திலே கட்டி முடித்த 6 மாதத்துக்குள்ளேயே நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே மழை நீர் சொட்டுகிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட நிலைமை என்பதைத்தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரிக்கப் போகிறார்களாம். 546 என்பதை 800ஆக 850ஆக உயர்த்திவிட்டு மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதிகளை பிரிக்கப் போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை அமுலாக்கினால் என்ன அவருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழகம், ஆந்திரம், கேரளம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு உறுப்பினர் எண்ணிக்கை குறைவாகவும், மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு அதிக உறுப்பினர் எண்ணிக்கை கொண்டு வருகிற நோக்கத்தோடு அவர் செய்ய போகிறார்கள். தென்னிந்தியாவிலே பாஜக காலூன்ற வாய்ப்பில்லாத சூழ்நிலையை புரிந்து கொண்டு, எனவே தென்னிந்தியாவுடைய மாநிலங்களுடைய எண்ணிக்கையை குறைத்து வட மாநிலங்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதன் மூலம் இந்தியாவை வட இந்தியா, தென்னிந்தியா என்கிற பாகுபடுத்துகிற ஒரு பிளவுபடுத்துகிற நோக்கத்தோடு இந்த தொகுதி வரைமுறை வரையறை மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால் சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி, இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது, அப்படி தொகுதி வரையறை நீங்கள் செய்தால் எந்தெந்த மாநிலத்துக்கு என்ன சதவீதத்திலே இப்போது இடங்கள் இருக்கிறதோ அதே எண்ணிக்கையில் அதிக சதவீத அடிப்படையில் அதிகரிக்க வேண்டுமே தவிர வெறும் மக்கள் தொகை அடிப்படையிலே மட்டும் நீங்கள் பிரிக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கையை குறைவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்ற அந்த தீர்மானத்திலே வலியுறுத்தியிருக்கிறார்கள். நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைப்பார்கள், தமிழகத்தினுடைய உரிமையை பறிப்பார்கள், மாநில சுயாட்சியை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள் என்கிற அதிரடியான தாக்குதல்களை கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் அமையப் போகிறது. அவர்கள் என்னதான் வட மாநிலங்களிலே வேறு பல கட்சிகளை விலைக்கு வாங்கினாலும் ஏதோ பல ஆய்வுகள் மூலம் இந்த நாட்டிலே கருத்து கணிப்பு என்கிற மூலம் 300 இடங்கள் வருவார்கள், 400 இடங்கள் வருவார்கள், ராமர் கோயிலை கட்டிவிட்டார் என்பதையெல்லாம் போல எழுப்புகிறார்கள். ராமர் கோயிலை கட்டியிருந்தாலும் கூட அதனால் இந்தியாவில் இருக்கிற மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. கடந்த எந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஐயப்ப கோயிலுக்கு போயிருக்கிற பக்தருடைய எண்ணிக்கை அதிகம். ஆனால் கேரளாவிலே தமிழ்நாட்டிலே பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? Annamalai என்னதான் ஓடி ஓடி உழைத்தாலும் கூட, மீடியாவிலே காட்சியளித்தாலும் கூட அவர்களுக்கு டெபாசிட் கிடைக்குமா என்பதுதானே இன்றைக்கு இருக்கிற நிலைமை. ஆகவே இறை உணர்வு என்பது வேறு, மனிதனுடைய வழிபாடு என்பது வேறு, அரசியல் தேர்தலிலே வாக்களிப்பது என்பது வேறு. இவர்கள் ஆட்சியிலே நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம். இப்படிப்பட்ட கோரிக்கை நான் என்ன கேட்கிறேன், 5 ஆண்டு காலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற தோழர் வெங்கடேசன் ஒரு புத்தகத்திலே எல்லாவற்றையும் எழுதி இத்தனை சாதனைகளை நாங்கள் படைத்திருக்கிறோம் என்று சொல்லுவதைப் போல மோடி அரசாங்கம் எதையாவது 5 ஆண்டு காலத்திலே நீங்கள் என்ன சாதித்தீர்கள் என்று சொல்ல முடியுமா? ஆகவே அந்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது, உங்களுடைய முகத்தை காட்டி ஓட்டு கேட்க முடியாது. பாவ ராமபிரானை காட்டித்தான் நீங்கள் ஓட்டு கேட்க வேண்டும் என்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது சொன்னால் உங்களுக்காக பரிதாபப்படுவதை தவிர வேறு வழி இல்லை என்பதைத்தான் இந்த நேரத்திலே சொல்லி, எனவே வரக்கூடிய தேர்தலில் 40 தொகுதிகளிலேயும் பாஜக அதிமுகவை முறியடிக்க வேண்டிய அந்த மகத்தான கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. மதுரை தொகுதியிலே கடந்த தேர்தலிலே நாம் பெற்றிருக்கிற அந்த வெற்றியை விட 5 ஆண்டுகள் சிறந்த பணி, சிறப்பான பணி என்று சொல்லுகிற இந்த நேரத்தில் மேலும் கூடுதலான வாக்குகளை பெற்று இது அதிக வாக்கு வித்தியாசத்தோடு வெற்றி பெறுகிற அப்படிப்பட்ட பணியினை நாம் ஆற்ற வேண்டியிருக்கிறது. நாம் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களையும் தோழர்களையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தொகுதியிலே 1200க்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலேயும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலே இருக்கிற ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து இந்த 5 ஆண்டு கால பணி எப்படி சிறந்த பணி, சிறப்பான பணி, முத்திரையிடப்பட்ட பணியை நாம் ஆற்றியிருக்கிறோம் என்பதை எடுத்து சொல்லி அதன் மூலம் வரக்கூடிய தேர்தலிலே மகத்தான வெற்றியை நாம் பெறுவதற்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என கேட்டு தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கு மீண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.